ஹாய் வணக்கம். Pattukkottai Life YouTube சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பிசினஸ் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஜெராக்ஸ் ஷாப் மற்றும் இ சேவை மையம். இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்றது, இதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும், இதுல என்ன மாதிரியான வருமானங்கள் இருக்கு அப்படிங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குறது யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டையில டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களோட தனித்திறமைகளை வளர்க்கறதுக்குன்னே ஒரு ஸ்கூல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஸ்கூலோட ஃபுல் டீடைல்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கிறேன், அவங்கள செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம ஜெராக்ஸ் ஷாப் வைக்கிறதுக்கு பெஸ்ட்டு இடம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலு, காலேஜு, கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்க இடம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள இடம், இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல கெயின் கிடைக்கும். இந்த இடத்துல நல்ல லாபம் பார்க்கலாம். இது நம்ம கடையோட அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் பத்துக்கு பத்து சைஸ் இருந்தாலே போதும். மெயினான இடம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் கேட்பாங்க. ரெண்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஓகே. இப்போ நம்ம ஷாப் பிடிச்சிட்றோம். பிடிச்சதுக்கப்புறம் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன விதமான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Xerox machine first, Canon, Kyocera, Konica Minolta, Toshiba, Epson, H P இந்த மாதிரி நிறையா கம்பெனி இருக்குது. இது இல்லாமல் ரேட்டு கம்மியாக உள்ள கம்பெனிஸும் இருக்குது. நீங்கள் போய் நல்லா விசாரித்து வாங்குனீங்க அப்படின்னா மினிமம் முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் மிஷின் இருக்குது. அது உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு லேப்டாப் அப்படி இல்லாட்டி கம்ப்யூட்டர் ஒன்று தேவைப்படும். ஐ த்ரீலேருந்து ஒரு ஐ ஃபைவ் ஐ செவன் இந்த மாதிரி நம்மளோட ஒர்க்குக்கு லோடு நிறையா நம்ம ஒர்க்கு அதிகம் வரும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே எடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் லேப்டாப்பு இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் லேப்டாப்பே போதுமானது தான். ரொம்ப ஹெவியான ஒர்க் நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. டைப்பிங் ஒர்க் இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால லேப்டாப் இருந்தாலும் ஓகே தான். கலர் ஜெராக்ஸ் அந்த மாதிரி வரும். அதுக்கு தனியாக ஒரு பிரிண்டர் ஒன்று, ஸ்கேனிங்கு, பிரிண்ட் அவுட்டு இந்த மாதிரி உள்ள ஒரு இங்கு டேங்க் பிரிண்டர் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கெனான், எப்சன், ஹெச்பி இது ஓகே. இதோட ரேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. அது உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து எதுக்கான இங்கு டேங்க் பிரிண்டராக நீங்கள் வாங்கணும். கலர் ஜெராக்ஸ் போடுறது, இப்போ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டு கேட்குறாங்க அப்படின்னா அது போடுறது, எல்லாத்துக்குமே இந்த பிரிண்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்டர்நெட் கனெக்ஷனு, உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் தேவைப்படும். அது ப்ராட்பேண்ட் ஆப்டிக்கல் லைன் இருந்தால் பெஸ்ட்டாகவே இருக்கும். அது உங்களுக்கு இடையில கட் ஆகாது. பேக்கேஜ் நீங்கள் ஐநூறுரூவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும் உள்ள பேக்கேஜ் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டேபிள், சேரு, அது உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது இல்லாமல் நீங்கள் ஒர்க்கு பார்க்க பார்க்க வேறு கஸ்டமர் என்னென்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பைரல் மிஷினு, இப்போ ஸ்பைரல் மிஷின் இது பண்ணிக்கலாம், ஐடி கார்டு கட்டிங் மிஷின் வாங்கிக்கலாம். நிறையா இது இருக்குது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தெரியும். உங்கள்கிட்ட கஸ்டமர் கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி என்ன மிஷின் வாங்கணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இதில் என்ன மாதிரியான ஒர்க்கெல்லாம் நமக்கு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் வரும். ஜெராக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேஜுக்கு ரெண்டு ரூபாயிலேருந்து இப்போ ஒவ்வொரு இடம்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கூட வாங்குறாங்க. ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம வாங்கலாம். மேக்ஸிமம் ஜெராக்ஸு மெயினு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா typing work typing work English Tamil type பண்ணி கேட்குறாங்களே, இந்த பத்திரம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் டைப் பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ளது டைப்பிங் ஒர்க் வரும். இது ஒரு பேஜுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அதோட உங்களோட டைப்பிங் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஸ்கேனிங், ஸ்கேன் பண்ணி பிரிண்ட் அவுட் போடுவாங்க. சிலது கலரில் இருக்கும், கலரில் உள்ளதை ஸ்கேன் பண்ணி பிரிண்ட் கேட்பாங்க, இல்லை மெயில் அனுப்ப சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு ஸ்கேனிங் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேனுக்கு பத்து ரூபா அந்த மாதிரி வாங்கலாம். ஸ்கேன் பண்ணி மெயில் அனுப்புறது, ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ பிரிண்ட் போடுறது. அது பிரிண்ட் போடுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நாலு காப்பி கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டு ஃபோட்டோவாக பிரிண்ட் போட்டு கொடுக்கலாம் ஒர்க் பண்ணி. அதுக்கு ஃபோட்டோஷாப் நாலேஜ் கொஞ்சம் இருக்கணும். அது நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அடுத்து ஆன்லைன் பேமெண்ட்ஸ். இப்போ ஆன்லைன் பேமெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறையா பேமெண்ட்ஸ் ஆப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துருச்சு. இதில் இபி பில் கட்டுறது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, லோன் ரீபேமெண்ட் பண்ணுறது. இப்போ லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கட்டுறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஆன்லைன் சர்வீஸ் சென்டரில் வந்து தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது இல்லாமல் மேக்ஸிமம் என்ன விதமான ஆன்லைன் பேமெண்ட் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு ஒன்று வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க பார்த்துட்டு வந்து உங்களோட பேமெண்ட் இது பண்ணிக்குவாங்க. அதில் ஆயிரம் ரூபாய்க்கு இருபது ரூபா கமிஷன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புறது. இப்போ ஏடிஎம் ஒர்க் ஆகாமல் இருக்கும், அந்த இடத்துல திடீர்னு அமௌண்ட் அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அமௌண்ட் அனுப்பி விட்டுட்டு அதுக்கு ஒரு கமிஷன் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலலாம் ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா visiting card, I D card, bill book, இந்த மாதிரி டிடிபி ஒர்க்லாம் வரும். டிடிபி ஒர்க்கும் நீங்கள் ஓரளவு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க்கும் நீங்கள் பார்க்கலாம். ஜெராக்ஸ் மிஷின் நீங்கள் போட்டு ஜெராக்ஸ் கடை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒவ்வொரு விதமாக அவங்க கேட்பாங்க, எனக்கு இந்த ஒர்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் வெளியில் விசாரிச்சுட்டு அந்த ஒர்க்குக்கு என்ன மாதிரியான மெட்டீரியல் நம்மகிட்ட வாங்கணும், நம்ம எப்படி அதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அந்த ஒர்க்கு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இது இல்லாமல் மிக முக்கியமான விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இ சேவை மையம். இந்த இ சேவை மையம்ங்கிறது இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்குமே கவர்மெண்ட்லேருந்து அலர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது அரசுலேருந்து அரசோட சேவைகள் எல்லாமே இப்போ சாதி சான்றிதழ் வாங்குறது, வருமான சான்றிதழ் வாங்குறது, ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணுறது, ரேஷன் கார்டில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இ சேவை மையம் மூலமாக நீங்களே அதை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஒரு விதமான கமிஷன் அமௌண்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே how to apply இ சேவை மையம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலே அதுக்கான டெஃபினேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இ சேவை மையம் வாங்கிக்கலாம். இது இ சேவை மையம் வாங்கிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணுற சேவைகள் எல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பண்ணலாம். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கம ரீப்ளை பண்ணுறேன். மறந்துடாமல் நம்மளோட Pattukkottai Life யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேறு எதுவும் பிஸ்னஸை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவாக டிஸ்பிளே பண்ணுறோம். நன்றி.